அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்திற்கான கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கோகுல அஷ்டமி இந்த ஆண்டு எப்பொழுது வருகிறது, அதனுடைய சுபமுகூர்த்த நேரம், நாட்கள், வழிபடக்கூடிய முறையை இப்போ நாம் இந்த பதிவு மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்து மதத்தின் மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்று கிருஷ்ணரின் பிறப்பை கொண்டாடக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி. மகாவிஷ்ணு எடுத்த ஒன்பதாவது அவதாரம் கிருஷ்ணர் அவதாரங்க. தேய்பிறை அஷ்டமியும் ரோகிணி நட்சத்திரமும் ரிஷப லக்னமும் சேர்ந்து வருவது ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டவே பகவான் கிருஷ்ணர் அவதாரம் எடுத்ததாக சொல்லப்படுது. இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை வருது. அன்றைய தினம் காலை ஒன்பது பதிமூன்று மணி துவங்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஏழு முப்பது வரைக்கும் அஷ்டமி திதி இருக்கு. அதே சமயம் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி ஒரு மணிக்கே ரோகிணி நட்சத்திரம் துவங்குகிறது. ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி இரவு எட்டு ஐம்பத்தி நான்கு மணி வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம் இருந்தாலும் அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்து வரும் இரவு நேரமே கிருஷ்ணர் அவதரித்த நாளாக கருதப்படுவதால் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி மாலையே கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடுகளை செய்ய வேண்டும். அதற்காக விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த விஷயங்களை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். முந்தைய நாள் ஆரோக்கியமான உணவை உண்ண வேண்டும். பண்டிகைக்கு ஒரு நாள் முன்னதாக உங்களுடைய உணவுல சரியான ஊட்டச்சத்துக்களை சேர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது உங்களை நீரோற்றமாகவும் ஊட்டச்சத்துக்களால் பலப்படுத்தியும் வைத்திருக்கும். அப்படி செய்யறதுனால உங்களுக்கு மயக்கம், சோர்வு ஏற்படாமல் ஆரோக்கியமாக புத்துணர்வுடன் இருப்பீங்க. அதன் பிறகு விரதம் இருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி அன்று அதிகமாக தண்ணீர் குடியுங்க. நாள் முழுவதும் நீரோற்றமாக இருப்பது முக்கியமான ஒன்று. திட உணவுகள் சாப்பிடாமல் இருப்பது சரி, ஆனால் அதற்கு பதிலாக நிறைய தண்ணீர் குடிப்பது அவசியம். இது உங்களை சோர்வடையாம அதே நேரம் அசிடிட்டி, வீக்கம், மலச்சிக்கல் போன்ற அசௌகரியங்களையும் தடுக்கிறது. மேலும் உங்களுடைய உடலையும் மனதையும் குளிர்ச்சியாகவும் அமைதியாகவும் வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறதே இதன் அர்த்தம் அப்படின்னு கூட சொல்லலாம். பல கோட்பாட்டுகளின்படி வெங்காயம், பூண்டு இயற்கையில தாம்சிக் மற்றும் உடல்ல சரீர சக்தியை உள்ளடக்கியது, வெப்பத்தை உருவாக்குறது. அதனால முந்தின நாள் மற்றும் அடுத்த நாள் இந்த உணவுப் பொருட்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அத்துடன் மசாலா கலந்த உணவுகளையும் தவிர்த்து கொள்ளுங்க. ஒவ்வொரு மசாலாவும் நம்மளுடைய உடல்ல பலவிதமான விளைவுகளை ஏற்படுத்தும். ஊட்டச்சத்துக்களுடன் வருகிறது. சில மசாலா பொருட்கள் உடல்ல வெப்பத்தை தூண்டினாலும் சில நம்மை குளிர்ச்சியாக வைத்திருக்கும். வீக்கம் மற்றும் அசௌகரியத்தின் அபாயங்களை தடுக்கக்கூடிய குளிர்ச்சியான மசாலாக்களான கருப்பு மிளகு மற்றும் சீரகம் போன்ற மசாலா பொருட்களை தங்களுடைய விரத உணவுகளில் சேர்த்து கொள்ளலாம். பக்தர்கள் நள்ளிரவு வரைக்கும் விழித்திருந்து கிருஷ்ணரின் பிறப்பை கொண்டாடுவாங்க. அதனால உடல்ல எந்தவித அசௌகரியமும் ஏற்படாமல் இருக்க அதை லேசாக வைத்திருக்க அறிவுறுத்தப்படுறீங்க. அதற்கு லேசான உணவை உண்பதும் நீண்ட நேரம் விழித்திருக்க உதவி செய்யும். ஆனால் அதற்கு பதிலாக அதிகமான காஃபி அப்படி இல்லைன்னா டீயை அருந்துவது நல்லது கிடையாது. அதே சமயம் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி அப்படிங்கிறது ஸ்ரீ கிருஷ்ணா ஜென்மாஷ்டமி, கிருஷ்ணாஷ்டமி, கோகுலாஷ்டமி, அஷ்டமி ரோஹிணி, ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி மற்றும் ஸ்ரீ ஜெயந்தி அப்படின்னும் அழைக்கப்படுகிறது. கிருஷ்ணரின் கிருஷ்ணரின் பிறந்த நாளை நள்ளிரவுல அஷ்டமி திதி மற்றும் ரோகிணி நட்சத்திரம் இணைந்து கொண்டாடும் மரபும் இருக்கிறது. ஜென்மாஷ்டமி என்பது பூமியில விஷ்ணுவின் எட்டாவது அவதாரமான கிருஷ்ணரின் பிறப்பின் கொண்டாட்டமாகவே கருதப்படுது. கிருஷ்ணரின் பிறப்பு தீமையின் மீது நன்மையின் வெற்றியின் அடையாளமாகும். கிருஷ்ணா ஜென்மாஷ்டமி நாளில் கிருஷ்ண பக்தர்கள் பிரார்த்தனை செய்கிறாங்க. விஷ்ணுவின் அவதாரமாக கருதப்படும் கிருஷ்ணருக்கு இந்த மதத்துல இந்து மதத்துல அதிக முக்கியத்துவம் இருக்கு. ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி பாது மாதத்தின் கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி திதியில கிருஷ்ணரின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம கிருஷ்ணரினுடைய பிறந்த நாள் நள்ளிரவில் அஷ்டமி திதி மற்றும் ரோஹிணி நட்சத்திரத்துடன் இணைந்து கொண்டாடும் மரபும் இருக்கு. இந்த ஆண்டு ஜென்மாஷ்டமி தேதி குறித்து மக்கள் மிகவும் குழப்பத்தில் இருக்காங்க. சிலர் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி ஜென்மாஷ்டமி என்றும் சிலர் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி என்றும் அழைக்கிறாங்க. ஜென்மாஷ்டமி எந்த தேதியில கொண்டாடப்படும் மற்றும் பூஜைக்கு உகந்த நேரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாத் பா பாரதபத மாத கிருஷ்ணபக்ஷத்தின் அஷ்டமி திதி ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை இரண்டு பத்தொன்பது மணிக்கு முடிவடையும். இந்த ஆண்டு ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி விழா ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை கொண்டாடப்படுது. இந்த ஆண்டு ஸ்ரீ கிருஷ்ணரின் ஐயாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாள் கொண்டாடுங்க.
அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ண ஜென்மாஷ்டமியை வழிபட உகந்த நேரம் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி நள்ளிரவு பன்னிரெண்டு நாற்பத்தி நான்கு மணி வரைக்கும். கோகுல அஷ்டமி நாளில் ரோகிணி நட்சத்திரம் பிற்பகல் மூன்று ஐம்பத்தைந்து மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மாலை மூன்று முப்பத்தி எட்டு மணிக்கு முடிவடையுது. இருபத்தி ஆறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஸ்ரீ கிருஷ்ணரின் பிறந்த இடமான மதுரா மற்றும் பிருந்தாவனத்திலையும் பால் கோபால் ஜென்மாஷ்டமி பிரம்மாண்டமாக கொண்டாடப்படும். இந்த நாளில் பங்கேற்க பிஹாரிய தரிசனம் செய்ய இங்கு பக்தர்கள் கூட்டம் அலைமோதுது. ஜென்மாஷ்டமி அன்று ஸ்ரீ கிருஷ்ணரின் குழந்தை வடிவத்தை வழிபடுறதுனால அனைத்து வித துன்பங்களும் தோஷங்களும் வறுமையும் நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த நாளில் வீடுகளில் மேஜைகளில் அலங்கரிக்கப்பட்டு பஜனைகள் மற்றும் கீர்த்தனைகள் செய்யப்படுது. கிருஷ்ண பக்தர்கள் விரதம் அனுஷ்டித்து பாலகோபாலை பிரம்மாண்டமாக அலங்கரிப்பாங்க. கன்ஹா ரோஹிணி நட்சத்திரத்துல இரவு பன்னிரெண்டு மணிக்கு பிறகுகிறாரு. அஷ்டமி திதி ஆரம்பம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் இருபத்தி ஆறு அதிகாலை மூன்று முப்பத்தி ஒன்பது மணிக்கு. அஷ்டமி திதி முடிவடைவது ஆகஸ்ட் இருபத்தி ஏழு அதிகாலை இரண்டு பத்தொன்பது மணிக்கு. ரோகிணி நட்சத்திரம் ஆரம்பமாவது ஆகஸ்ட் இருபத்தி ஆறு அன்று பிற்பகல் மூன்று ஐம்பத்தைந்து மணிக்கு. ரோகிணி நட்சத்திரம் முடிவடைவது ஆகஸ்ட் இருபத்தி ஏழு பிற்பகல் மூன்று முப்பத்தி எட்டு மணிக்கு. நள்ளிரவு தருணம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் இருபத்தி ஆறு இரவு பதினோரு நாற்பத்தி எட்டு மணிக்கு. சந்திர உதய நேரமானது ஆகஸ்ட் இருபத்தி ஆறு இரவு பதினொன்று புள்ளி ஏழு மணிக்கு. நிஷிதா பூஜை நேரம் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு இரவு பதினொன்று இருபத்தி ஆறு மணி முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை பனிரெண்டு பதினோரு மணி வரைக்கும். மரண நேரம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் இருபத்தி ஏழு பிற்பகல் மூன்று முப்பத்தி எட்டு மணிக்கு. தர்ம சாஸ்திரத்தை கடைபிடிப்பவர்களுக்கு மாற்று பரண நேரம் ஆகும். அது ஆகஸ்ட் இருபத்தி ஏழு காலை ஐந்து முப்பது மணிக்கு. பரண நோன்பு துரத்தல் பாரம்பரியமாக நிஷித காலுக்கு பிறகு செய்யப்படுது. சிலர் அதிகாலை அதிகாலையிலையுமே செய்யலாம். கிருஷ்ண ஜெயந்தியுடைய முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள். இது உலகத்திற்கு அமைதியையும் நீதியையும் கொண்டு வர பிறந்த விஷ்ணுவின் எட்டாவது அவதாரமான கிருஷ்ணரின் பிறப்பை குறிக்குது. இந்து சாஸ்திரங்களின்படி கிருஷ்ணர் மதுராவில் தேவகி மற்றும் வசுதேவருக்கு மகனாக பிறந்தார். அந்த நேரத்துல பூமி தீய சக்திகளால் சுமையாக இருந்தது. அவரது பிறப்பு தீமையின் மீது நன்மையின் வெற்றியை குறிக்கக்கூடிய வகையில் அமையப்பெற்றது. இறுதியில் அவர் தனது கொடுங்கோல் மாமாவான கம்சனை தோற்கடித்து மனித குலத்தை பாதுகாத்தார்.
கிருஷ்ண ஜென்மாஷ்டமி மதுரா, பிருந்தாவனம் மற்றும் கிருஷ்ணரின் வாழ்க்கையுடன் தொடர்புடைய பிற இடங்களில் மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்படும். உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பக்தர்கள் அவருடைய தெய்வீக லீலாக்கள், விளையாட்டு செயல்கள், பகவத்கீதையின் போதனைகள் மற்றும் மகாபாரதத்தில் அவருடைய முக்கிய பாத்திரத்தை நினைவில் கொள்கிறாங்க. ஜென்மாஷ்டமிக்கான பரிகாரம்: ஓம் நமோ பகவதே வாசுதேவாய மந்திரத்தை இரவு முழுவதும் ஜபியுங்க. இது உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் நீக்கி மகிழ்ச்சியையும் செழிப்பையும் தரும். விரும்பிய பலன்களை பெறணும் அப்படின்னா ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அன்று கடவுளை முழுமையான சடங்குகளுடன் வழிபட வேண்டும். நீங்க குறிப்பாக செல்வம் அப்படி இல்லைன்னா குழந்தைகளை பெற விரும்பினா நிச்சயமாக சில சிறப்பு நடவடிக்கைகளை எடுக்கணும். குழந்தை பெற ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பால் அபிஷேகம் செய்வது அவசியம். பஞ்சாமிர்தத்தால இறைவனை நீராடுங்க. செல்வம் பெறணும் அப்படின்னா குங்கும நீரால் கடவுளுக்கு நீராட வேண்டும். குங்குமம், நெய், சந்தனம் ஆகியவற்றை அவற்றின் மீது பூசி ஓம் நமோ பகவ வாசுதேவாய மந்திரத்தை இரவில் விழித்திருந்து உச்சரிக்க வேண்டும்.